சந்தர்ப்பத்துல நம்ம அரைவட்ட பரிதியின் நீளம், அதாவது இந்த அரைவட்டத்தினுடைய இந்த பரிதி இருக்கு தெரியுமா, முழு வட்டத்துக்கு வட்டத்தில் உள்ள விளிம்பின் நீளத்தை நம்ம பரிதி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த அரை வட்டத்துல இந்த மாதிரி வருதுதானே, இதை வந்து அரைவட்ட பரிதி அப்படின்னு சொல்ல மாட்டோம். இதுக்கு வந்து ஒரு நேம் ஒன்று சொல்லுவோம். இதை வந்து வில்லின் நீளம் அப்படின்ற வேர்ட்ல தான் யூஸ் பண்ணுவோம். அரைவட்டத்துக்கு பரிதி அப்படின்றது பயன்படுத்துறது இல்ல, வில்லின் நீளம். அதே மாதிரி கீழே பாருங்க, அரைவட்டத்துல பரிதியிலிருந்து எதிர்பக்க பரிதிக்கு வர இருந்த நேர்கோட்டை நம்ம வந்து விட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மொத்த நீளம் வந்து விட்டமாக இருக்கும். இதே மையத்திலிருந்து பரிதிக்கு போற இந்த நீளம், இந்த நேர்கோடு, இதனை வந்து ஆரை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு முழு வட்டத்தில் உள்ள அதே இயல்புகள் தான் அரை வட்டமாக நம்ம வெட்டும் போதும் நமக்கு கிடைக்கும். ஆனா இதை வந்து நம்ம பரிதின்னு சொல்ல மாட்டோம். இதற்குரிய சிறப்பு பெயர் வில்லின் நீளம் அப்படின்னு தான் பயன்படுத்துவோம். என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல இதுல நமக்கு ரெண்டு விடயங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. முதலாவது வில்லின் நீளம் எவ்வாறு கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ஒரு டவுட். அது எப்படின்றத பார்ப்போம். வில்லின் நீளம், வில்லின் நீளம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நமக்கு தெரியும் ஒரு முழு வட்டம் தந்திருந்தாங்கன்னா அதனுடைய வில்லின் நீளம் எப்படி கண்டுபிடிப்போம்? ஒரு முழு வட்டம் தந்திருந்தாங்கன்னா அதனுடைய இந்த வளைந்த விளிம்பை பரிதின்னு சொல்லுவோம். அந்த பரிதியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம டூ பை ஆர் பயன்படுத்துவோம். டூ பை ஆர் முழு வட்டத்துக்கு டூ பை ஆர். அப்ப இந்த இடத்துல அரை வட்டம் தானே இருக்கு. என்ன செய்யணும்னா இந்த வில்லின் நீளம் கண்டுபிடிக்க ஒரு சமன்பாடு பயன்படுத்துவோம். அரை தர டூ பை ஆர். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்க நமக்கு லேசு. அரை தர டூ பை ஆர், முழு வட்டத்துக்கு இந்த வளைந்த விளிம்பு டூ பை ஆர் டிரெக்டா. இங்க நமக்கு அரை வட்டம் தானே இருக்கு, அதனுடைய இந்த வளைந்த விளிம்பின் நீளம், அதாவது வில்லின் நீளத்தை கண்டுபிடிக்க அரை தர டூ பை ஆர் அப்படின்ற ஒரு சமன்பாடு தான் பயன்படுத்த வேண்டும். அரை தர டூ பை ஆர். அதே மாதிரி இதனுடைய சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறது பார்ப்போம். இந்த வடிவத்துல சுற்றளவும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இதன் சுற்றளவு கண்டுபிடிக்க நமக்கு வில்லின் நீளம் இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். சமன்பாடுலாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, வினாவில நம்ம அதை அப்ளை பண்ணி பார்ப்போம். இந்த வில்லின் நீளத்துடன் வில்லின் நீளத்துடன் விட்டத்தை கூட்டும் போது வில்லின் நீளத்துடன் விட்டத்தை கூட்டும் போது சுற்றளவு கிடைக்கும். சுற்றளவுனா என்ன? சுற்றியுள்ள நீளங்களின் கூட்டுத்தொகை. வில்லின் நீளத்துடன் விட்டத்தை கூட்டும் போது நமக்கு இந்த அரைவட்ட பகுதியினுடைய சுற்றளவு கிடைக்கும். என்னென்னத்தை கூட்டணும்? வில்லின் நீளத்தை கண்டுபிடித்துக் கொள்வோம். அந்த வில்லின் நீளத்துடன் வில்லின் நீளத்துடன் விட்டத்தை கூட்ட வேண்டும். அப்ப ஒட்டுமொத்தமான சுற்றியுள்ள நீளங்களும் கூட்டப்பட்டதாக தான் அர்த்தம். வில்லின் நீளத்துடன் விட்டத்தை கூட்ட வேண்டும். இந்த இடத்துல ஆரையை போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. வில்லின் நீளத்துடன் டிரெக்டா விட்டத்தை கூட்டோம்னா சுற்றளவு கிடைக்கும்.
முதலாவது வினா. இந்த வினால நமக்கு அரைவட்ட ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம், இந்த வில்லின் நீளம் கண்டுபிடிக்க போறோம். அரைவட்டத்தின் பரிதியின் நீளம்னா அதற்குரிய பெயர் வில்லின் நீளம். வில்லின் நீளம் கண்டுபிடித்துட்டு அதுக்கடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்க போறோம். அதே வினாதான் இரண்டுலையுமே செய்ய போறோம். முதல்ல வில்லின் நீளத்துக்குரிய சமன்பாடு எழுதுறேன். வில்லின் நீளம் சமன், இது ஒரு முழு வட்டமா இருந்தா டிரெக்டா நம்ம டூ பை ஆர் அப்படின்றத போட்டு கண்டுபிடிக்கலாம். இது ஒரு முழு வட்டம் இல்லையே, இது ஜஸ்ட் ஒரு அரை வட்டம். அதனால அரை பங்கு அரை தர டூ பை ஆர், அரை தர டூ பை ஆர். இதற்கடுத்து பாத்தீங்கன்னா அரை அவ்வாறே இருக்க, டூவும் அவ்வாறே இருக்க, பைக்கு பதிலாக நான் பிரதியிட போறேன் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. அடுத்து ஆர். பாருங்க, இந்த வினால நமக்கு ஆரை தந்திருக்கிறாங்களா விட்டம் தந்திருக்காங்களா? விட்டம் தான் தரப்பட்டுள்ளது. அப்ப விட்டத்தை டிரெக்டா நம்ம பிரதியிட முடியாதானே. விட்டத்தை இரண்டால் வகுத்து ஆரையை கண்டுபிடித்து தான் அதை கொண்டு போய் பிரதியிடணும். இப்ப நாற்பத்தி ரெண்ட இரண்டால பிரிக்கும் போது எனக்கு வந்து ஆரை கிடைக்கிறது இருபத்தி ஒரு மில்லிமீட்டர். மறக்காம இந்த விடயத்தையும் நம்ம செய்யணும். இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் தான் எவ்வளவு ஆரையாக இருக்கும். இதற்கடுத்து சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கலாம். இந்த இரண்டும் இரண்டும் சுருக்கலாம், பகுதி எண் தொகுதி எண். ஏழும் இருபத்தி மூ ஒன்றும் சுருக்கினால் ஆஹ் ஓரேழு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று. இதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது பகுதி எண்ணில் நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு மூன்றால் பெருக்கினா அறுபத்தி ஆறு. அதனை ஒன்றால் பிரிக்கும் போது அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர். வில்லின் நீளம் அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர், முப்பத்தி மூன்று வராது. என்ன செய்யணும்? அரை தர டூ பை ஆர். அப்ப அந்த அரையில உள்ள பகுதி எண் இரண்டும் டூ பை ஆர்ல உள்ள இரண்டும் சுருக்கப்படும். அதுக்கடுத்து பையில உள்ள பகுதி எண்ல உள்ள ஏழும் ஆர் இருபத்தி ஒன்றும் ஏழின் மடங்குகளால சுருக்கப்பட்ட அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர்னு வரும். இது மட்டும்தான் நம்ம விடையான்னு கேட்டா இல்லை. இதற்கடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்க வேண்டும். சுற்றளவுக்கு என்ன செய்யணும்? கவனமா யோசித்து பாருங்க. இந்த வில்லின் நீளத்துடன் இந்த விட்டம் கூட்டப்பட வேண்டும். டிரெக்டா விட்டம் தானே இந்த வினால தந்திருக்கிறாங்க. அதனால இந்த வில்லின் நீளத்துடன் விட்டத்தை கூட்டும் போது சுற்றளவு கிடைக்கும். வில்லின் நீளம் அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர் பிளஸ் அதனுடன் விட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் இரண்டையும் கூட்டும் போது நமக்கு நூற்றி எட்டு மில்லிமீட்டர் சுற்றளவாக கிடைக்கும். நூற்றி எட்டு மில்லிமீட்டர் சுற்றளவாக கிடைக்கும். இவ்வாறுதான் முதலாவது அரைவட்டத்தினுடைய வில்லின் நீளம் கண்டுபிடிக்க வேண்டும். அதே மாதிரி இரண்டாவது வினாவுக்கு போவோம். இரண்டாவது வினால என்ன செய்யணும்? முதல்ல வில்லின் நீளம் கண்டுபிடிக்கணும், அதற்கடுத்துதான் விட்டத்தை கண்டுபிடிக்கணும். வில்லின் நீளத்துக்குரிய சமன்பாடு எழுதுறேன். வில்லின் நீளம் சமன், ஒரு அரைவட்டமாக இருப்பதனால் அரை தர டூ பை ஆர்.
அரை தர டூ பை ஆர். டிரெக்டா டூ பை ஆர் மாத்திரம் நம்ம போடக்கூடாது, இது ஒரு அரை வட்டம் தானே. இப்ப கட்டாயம் அரையை நம்ம இந்த இடத்துல எழுத வேண்டும். இதற்கடுத்து அரை டூ பை ஆர் அவ்வாறே இருக்க டூ பைக்கு பதிலா இருபத்தி ரெண்டின் கீழே ஏழு. இந்த வினால பாருங்க, டிரெக்டா உங்களுக்கு தரப்பட்டுள்ள பெருமானம் எவ்வளவு? ஆரை. மையத்திலிருந்து பரிதிக்குரிய நீளம் ஆரை தரப்பட்டுள்ளது. ஆகவே அந்த ஆரை தர இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு பிரதியிட்ட பிறகு சுருக்கலாம். இரண்டும் இரண்டும் சுருக்கப்படும். ஏழும் இருபத்தி எட்டையும் சுருக்கணும்னா ஓர் ஏழு ஏழு நாலு ஏழு இருபத்தி எட்டு. இதற்கு அடுத்து பகுதி எண்ணில் உள்ள பெருமானங்கள் ஒன்று, தொகுதி எண்ணில் இருபத்தி ரெண்டும் நான்கும் இருக்கு. இருபத்தி ரெண்டு நான்கால பெருக்குனீங்கன்னா எண்பத்தி எட்டு அலகு வில்லின் நீளம். ஆகவே சென்டிமீட்டர் எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர். இத்துடன் நமக்கு வினா முடிந்ததா அப்படின்னு கேட்டா இல்ல. இதற்கு மேலதிகமாகவும் நம்ம என்னத்தை கண்டுபிடிக்கணும்? சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சுற்றளவுக்கு என்ன சமன்பாடுன்னு பாத்தீங்கன்னா சுற்றளவு சமன் வில்லின் நீளம். இந்த வில்லின் நீளத்துடன் விட்டம் கூட்டப்பட வேண்டும். பாருங்க, வில்லின் நீளம் நம்ம கண்டுபிடித்துட்டோம் எவ்வளவு? எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர். இந்த ஆறை இருபத்தி எட்டுனா இந்த ஆரையும் இருபத்தி எட்டு தான். ஓகே, இந்த ஆரையும் இருபத்தி எட்டு தான். ரெண்டு தடவை ஆரையை கூட்டினோம்னா நமக்கு விட்டம் கிடைக்கும். இப்ப சுற்றளவு நான் கண்டுபிடிக்க போறேன். வில்லின் நீளம் எண்பத்தி எட்டு பிளஸ் ஆஹ் விட்டம் எவ்வளவு? இருபத்தி எட்டு பிளஸ் இருபத்தி எட்டு, இரண்டு முறை ஆரைகள் கூட்டப்படும் போது விட்டம் கிடைக்கும். அதாவது ஐம்பத்தி ஆறு. இருபத்தி எட்டு பிளஸ் இருபத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு. இறுதியாக சுற்றளவு எட்டு ஆறு பதினான்கு, நான்கு மீதி ஒன்று, நூற்று நாற்பத்தி நான்கு அலகு வந்து சென்டிமீட்டர். வர்க்கமெல்லாம் போடக்கூடாது, நமக்கு தெரியும் அப்படின்றதுக்காக போடக்கூடாது. சுற்றளவுன்றது ஒரு நீளம் சம்பந்தப்பட்ட கணியம் தானே, ஆகவே சென்டிமீட்டர் தான் விடை. நூற்று நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் அதுதான் சுற்றளவு.